அன்புக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, பெரியோர்களே, நண்பர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் பொது உடைமை தத்துவத்திலே நம்பிக்கை கொண்டவன், இறை நம்பிக்கை இல்லாதவன் தான். இருந்தாலும் கூட ஒரு தலைவர் கேட்டார், இறை நம்பிக்கை இல்லாதவர்களோடு நீங்கள் எப்படி நட்பு வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அந்த கேள்வியிலே எனக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் இந்த ஏழை மக்களுக்கு பாதிக்கப்பட்ட எங்கே உதவி செய்கிறார்களோ, யார் உதவி செய்கிறார்களோ அவர்கள் நண்பராகிறார்கள். மற்ற தீயவர்கள் நண்பர்கள் வருவதில்லை. நல்லவர்கள் எப்பொழுதுமே கடத்தில் எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய கருத்துக்கள் வேறு இருக்கும், நம்பிக்கை இருப்பார்கள். அவர் கருத்து இடத்தில் சொல்ல என்றும் கலங்கப்பட்டார்கள். நட்பு பொதுவான. இப்பொழுது மட்டும் பெருமக்களோடு நெருக்கமாக சொன்னால் மக்களுக்கு தேசத்தை நல்லது செய்யும் என்பதற்கு மட்டுமல்ல, என்னுடைய கடந்த ஆண்டுகளுக்கு முன்னால் Tamil பெரிய அரசியல் ஒருவர் முஸ்லீம் முஸ்லீம் என்ற அவர் சொன்னார், இந்தியா இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் அனைவருமே சூயஸ் கால்வாய் வழியாக இந்தியாவுக்கு வந்தவர்கள், இவர்கள் முஸ்லீம்கள் அல்ல, முஸ்லீம் மதத்தை தழுவியவர்கள் என்று சொன்னார்கள். அந்த கேள்வியிலே, அந்த பதிலிலே எனக்கு உடன்பாடில்லை. ஆகவே அந்த கேள்விக்கு பதில் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, முஸ்லீமே அந்த இனத்திற்குள்ளே, அந்த மதத்திற்குள்ளே ஜாதிய கொடுமைகள் இருக்கிறதா, ஜாதி அமைப்புகள் இருக்கிறதா என்று எங்களுக்கு தெரியவில்லை. அதையும் விளக்கமாக சொல்லுமாறு கேட்டுக்கொண்டு என் வாய்ப்புக்கு நன்றி.
2.
அதாவது கேள்விக்கு முன்னாடி ஒரு செய்தியை ஒண்ணு பதிவு செஞ்சாங்க. அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாத மக்களோட முஸ்லீம்கள் ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க, அது ஏன் என்று ஒரு சகோதரர் கேட்டிருந்தாரு. அதுக்கு நான் விட சொல்லும் போது அது எல்லாத்தையும் சமமா நீங்க நடந்துக்கிறீங்க, ஒரு பக்கத்துல மட்டும் அப்படி நடக்காதீங்கன்னு சொன்னோம்ல. அதுக்கு ஐயா அவர்கள் ஒரு விளக்கம், தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. நாங்க கடவுள் நம்பிக்கை இல்லாத ஆட்கள் தான், இருந்தாலும் அந்த சகோதரத்துவத்துக்காக வேண்டி முஸ்லீம்களோட நெருக்கமாக பழகுகிறோம் என்று இப்ப சொன்னாங்க. நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களோட பழகாதீங்கன்னு சொல்லல, எல்லார்ட்டையும் பழகுங்கன்னு சொன்ன. ஒருத்தருக்கு எதிராக ஒருத்தரோட பழகாதீங்க. முஸ்லிம்களுக்கு நாம சொன்ன அறிவுரை என்னன்னு சொன்னா, கம்யூனிஸ்ட் நண்பர்களோடவும் நட்பு வைத்துக் கொள்ளுங்கள், திராவிடர் கழக நண்பர்களோடும் நட்பு வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பக்தி இயக்கங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் நீங்க பகச்சிக்கிறாதீங்க, அவங்களுக்கு எதிராக நீங்கள் இதை செய்றீங்கிற மாதிரி வந்துடக்கூடாது, அது நல்லிணக்கத்தை அதிகரிக்கும்ங்கிற அடிப்படையில் சொன்னமே தவிர இந்த திராவிட கழகத்தோட தொடர்பு வச்சுக்கிற கூடாதுங்கிற கோணத்துல அது சொல்லப்படவே இல்லை. அடுத்து ஐயாவுடைய கேள்விக்கு வருவோம். இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்கள் எல்லாம் சுயஸ் கால்வாய் வழியாக வந்ததாக ஒருத்தர் சொன்னாரு, அது உண்மையா அப்படின்னு கேட்கிறாங்க.
அது அறவே உண்மை கிடையாதுங்க. இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்கள் எப்படி முஸ்லிம்களாக ஆனார்கள் என்று சொன்னா, நபிகள் நாயகம் அவங்களுடைய மரணத்திற்கு பிறகு அவங்களுடைய தோழர்களா இருந்தவங்க உலகத்தினுடைய பல நாடுகளுக்கு வியாபாரிகளா சென்றார்கள். நபிகள் நாயகத்திட்ட காலத்தில் Islam த்தை ஏற்றுக்கொண்ட அரபுகள் நபிகள் நாயகம் மரணித்த பிறகு உலகத்தின் பல பகுதிகளுக்கும் அரபு நாட்டிலிருந்து எதை கொண்டு வந்து மார்க்கெட் பண்ண முடியுமோ அதை எடுத்து கொண்டு வந்தார்கள். இங்கிருந்து எதை மார்க்கெட் பண்ண முடியுமோ அதை வந்து ஏற்றி கொண்டு சென்றார்கள். இதுக்காக உலகம் முழுவதும் வந்தார்கள். யாரு? அரபுகள் வந்தார்கள். அந்த மாதிரி வந்தவர்கள் இந்தியாவுக்கும் வந்தார்கள், தமிழ்நாட்டுக்கும் வந்தார்கள். வந்து இந்த நாட்டில் வந்து அவங்க வியாபாரிகளாக இருந்தார்கள். எப்படி வியாபாரம்? கப்பல் வழியாக சரக்குகளை கொண்டு வந்து இறக்கி வியாபாரம் செஞ்சாங்க. கப்பலுக்கு வந்து Tamil ல மரக்கலம்னு சொல்லுவாங்க. மரக்கலம்னா என்னது? படகு, தோணி, கப்பல், அதான் மரக்கலம்ங்கிறது. அந்த மரக்கலத்தின் வழியாக வியாபாரம் செஞ்சதுனாலதான் அந்த மாதிரி மக்கள் மரக்கலாயர் அப்படின்னு சொல்லப்பட்டு பிறகு மரக்காயர் என்று ஆனார்கள். அதே மாதிரி அரபு நாட்டில் உள்ள குதிரைகளை ட்ரைனிங் கொடுத்து நம்ம நாட்டில் கொண்டு இறக்குமதி பண்ணாங்க. அவங்க ராவுத்தர்னு சொல்லப்பட்டாங்க. ராவுத்தர்னா குதிரை பாகன் அர்த்தம். மாவுத்தண்டா யானை பாகன், ராவுத்தர்னா குதிரை பாகன். இப்ப குதிரைக்கு ட்ரைனிங் கொடுத்து கொண்டாந்து இங்க என்ன செஞ்சாங்க? இறக்குமதி பண்ணாங்க. இப்ப அரபிகள் வந்து ஒரு ரொம்ப 1001ங்கிற கணக்குல நம்ம நாட்டுக்கு வந்தார்கள். வந்த பிறகு அவங்கள்ட்ட காணப்பட்ட ஒழுக்கம், நேர்மை, கொடுக்கல் வாங்கல் இருந்த அந்த பரிசுத்தம் எல்லாம் பார்த்த மக்கள், இது என்ன ஒரு வித்தியாசமான ஆட்களா இருக்கிறாங்க, இவங்க வணக்கம் வித்தியாசமா இருக்கிறது, இவங்க தொழுகை வித்தியாசமா இருக்கிறது, இவங்களுடைய கொடுக்கல் வாங்கல் வித்தியாசமா இருக்கிறது, இவங்களுடைய பொருள்கள் தரமா இருக்கிறது, அது என்ன என்று விசாரிக்க ஆரம்பித்து அந்த வியாபார நேர்மையால் கவரப்பட்டு இந்த நாட்டு மக்கள் தான் Islam த்தை ஏத்துக்கிட்டாங்க. வந்தது சும்மா 1000ல 1ங்கிற கணக்கு. மீதி எல்லா முஸ்லீம்களும் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த அரபுகளுடைய நடவடிக்கைகளை பார்த்து, அரபுகள் இன்னைக்கு உள்ள அரபுகள் இல்ல, அந்த அரபுகள் நபிகள் நாயகத்திட்ட பயிற்சி எடுத்த அரபுகள், அவங்கள்ட்ட காணப்பட்ட நேர்மையை பார்த்து விட்டு எங்களுடைய அப்பன் பாட்டன்மார்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்களே தவிர நாங்க யாரும் அரபு நாட்டில இருந்து வந்த ஆட்கள் கிடையாது, இறக்குமதி கிடையாது. இதை நாங்க விளங்கிக்கிறோம். இதை விளங்கிக் கொள்வதற்கு பெரிய சரித்திர ஆதாரம்லாம் தேட வேண்டியதில்லை. இப்ப நீங்க பார்க்கலாம், இப்ப என்ன இருக்கு? முஸ்லிம்கள் வந்து இப்போ ஆகிட்டு இருக்காங்களா இல்லையா? இப்பவும் சில கிராமங்கள்ல Islam த்துக்கு வர்றாங்களா இல்லையா? அவங்க என்ன சுயஸ் கால்வாயில இருந்து வந்தாங்க, அவங்களுக்கு நாங்க காசு கொடுத்தா சேர்க்கிறோம், அல்ல எங்கள்கிட்ட ஆட்சி அதிகாரமா இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கொண்டாலும் தினசரி 200-300 பேர் என்ன செய்யறாங்க? Islam த்தை தழுவி கொண்டேதான் இருக்கிறார்கள். அப்ப இன்றைக்கு தழுவுறதுக்கு என்ன காரணமோ அதுதான் அன்னைக்கும் காரணமா இருக்கும். இன்னைக்கு எதுக்கு தழுவுறாங்க?
சகோதரத்துவத்தை பாக்குறாங்க, இரட்ட கோலையும் பாக்குறாங்க, தீண்டாமையை பாக்குறாங்க, பள்ளிவாசல்ல எல்லாம் ஒன்னா வரிசையா நிக்கிறத பாக்குறாங்க. சரி, இவங்கள்ட்ட போனா சகோதரத்துவமா இருக்குது, சமத்துவமா இருக்குது, உதவிகள்லாம் செய்யறாங்க, மனிதாபிமானமா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க, நினைச்சு வர்றாங்க. சில பேர் படிச்சு பார்த்துட்டு இந்த கடவுள் கொள்கை நல்லா இருக்குது, அறிவியல் பூர்வமா இருக்குது, அதுக்கு வர்றாங்க. சில பேர் வழிபாட்டை பாக்குறாங்க, இஸ்லாமிய வழிபாட்டு முறை நல்லா இருக்குது, அதுக்காக வர்றாங்க. இப்படி பல காரணங்களுக்காக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால Islam த்துக்கு வருவது என்பது விளங்கி புரிந்து வருகிறார்களே தவிர ஒரு கூட்டமாக வந்து இறங்கி அவங்களுடைய வாரிசுகள் கிடையாது. நாங்க இந்த மண்ணில் எங்களை எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 4 தலைமுறை முன்னாடி போனா நாங்க ராமசாமியா இருப்போம், 5 தலைமுறைக்கு போனா கந்தசாமியா இருப்போம். அவ்வளவுதான் எங்களுடைய பாரம்பரியம். இப்ப எல்லா முஸ்லிம்களுமே இந்துக்களுடைய பாரம்பரியத்துல தான் நாங்க இருந்தோம், இருந்துதான் Islam த்தை ஏத்துக்கிட்டோமே தவிர நபிகள் நாயகத்தினுடைய வாரிசுகள் கிடையாது. நாங்க அரபு மன்னர்களுடைய வாரிசுகளோ அரபு குடும்பத்தாருடைய வாரிசுகளோ இல்லைன்னு விளங்கிட்டா எப்படி Islam பரவும் நீங்களே புரிஞ்சுக்கலாம்.